TNUSRB police எக்ஸாமுக்கு படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா இதுவரும் நடைபெற்ற TNUSRB தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு சப்ஜெக்டா பார்த்துட்டு இருக்கிறோம். இண்டிவிஜுவலா இயற்பியல்ல எவ்வளவு வினாக்கள் கேட்டிருக்காங்களோ அதை டெஸ்ட் மாடல்ல நம்ம பார்த்தோம். வேதியியல்ல முதல் 26 கேள்விகள் கேட்டுட்டோம். மொத்தம் 48 கேள்விகள் இதுவரையிலும் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் 26 கொஸ்டின் வித் ஆன்சரோட டெஸ்ட் மாடல்ல நம்ம போன வீடியோவை பார்த்துட்டோம். இந்த வீடியோல மீதி 22 கேள்விகளை பார்க்க போறோம். ஸோ நம்முடைய சேனலை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அப்பதான் அடுத்தடுத்து நம்ம உயிரியல் போட போறோம், தமிழ் போட போறோம், அதுக்கப்புறம் வரலாறு, பொருளாதாரம், இந்திய அரசியலமைப்பு, புவியியல், இது எல்லாத்துக்குமே இதுவரும் கேட்கப்பட்ட வினாக்களை வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் மாடல்ல விடையோடு கொடுக்க போறோம். ஸோ நம்ம சேனலை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஸோ இப்ப வாங்க கொஸ்டினுக்குள்ள போகலாம். 2010ல கேட்கப்பட்ட வினா, மீத்தேனின் மூலக்கூறு வாய்ப்பாடு எது? இந்த 4 ஆப்ஷன்ல மீத்தேனின் மூலக்கூறு வாய்ப்பாடு எது? C2H5, CH4, C3H8, C4H10. கரெக்டான ஆன்சர் கிளிக் பண்ணுங்க. கரெக்டான ஆன்சர் கிளிக் பண்ணுங்க. கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆப்ஷன் பி என்பதுதான் சரியான விடை. ஆப்ஷன் பி என்பது சரியான விடை. அப்படியே நான் உங்களுக்கு சரியான ஆப்ஷன் சொல்லுவேன், நீங்களும் கரெக்டான ஆன்சரை கெஸ் பண்ணுங்க. ரெண்டுமே கரெக்டா மேட்ச் ஆச்சுன்னா நீங்க ஒரு மார்க் எடுத்துருக்கீங்கன்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணீங்க. கடைசியா நீங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்கிறீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல கொடுங்க. அப்பதான் நீங்க எவ்வளவு நல்லா படிச்சுட்டு இருக்கீங்கன்றது உங்களுக்கு தெரியும், மத்தவங்க என்ன படிக்கிறாங்கன்றதும் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அடுத்த கேள்வி, தேநீரில் அடங்கியுள்ள அமிலம். நம்ம குடிக்கிறோம் இல்லையா டீ, அந்த தேநீர்ல என்ன அமிலம் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. சிட்ரிக் அமிலம், லாக்டிக் அமிலம், டானிக் அமிலம், அசிட்டிக் அமிலம். சரியான ஆப்ஷனை கெஸ் பண்ணுங்க. ஆப்ஷன் சி டானிக் அமிலம் கெஸ் பண்ணவங்க தான் கரெக்ட். ஆப்ஷன் சி தான் சரியான விடை, டானிக் அமிலம். அடுத்தது, பிராஷ் முறையில் பிரித்தெடுக்கும் தனிமத்தின் முறை, சாரி தனிமத்தின் பெயர். பிராஷ் முறை மூலமா ஒரு தனிமத்தை பிரித்தெடுக்கிறாங்க, அந்த தனிமத்துடைய பெயர் என்ன? Option A sulphur, option B nitrogen, option C carbon, option D phosphorus. சரியான ஆன்சரை கெஸ் பண்ணுங்க. இந்த கேள்விக்கு நீங்க சரியா பதில் சொல்லிட்டீங்கன்னா உண்மையாவே நீங்க நல்ல நாலேஜோடு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். சரியான ஆன்சர் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆப்ஷன் ஏ சல்பர் யார் கெஸ் பண்ணீங்களோ அவங்களுடைய ஆன்சர் தான் சரி. ஆப்ஷன் ஏ சல்பர் என்பது சரியான விடை. அடுத்தது, தூய தங்கம் என்பது எத்தனை கேரட்டுகளை கொண்டது? தூய தங்கம் என்பது எத்தனை கேரட்களை கொண்டது? 22 carat, 18 carat, 20 carat, 24 carat. Option D 24 carat என்பதுதான் சரியான விடை. அடுத்தது, சோடியத்தின் குறியீடு என்ன? Na, Al, Zn, Hg.
எது சோடியத்தின் குறியீடு? Na என்பதுதான் சோடியத்தின் குறியீடு. இது ரெண்டுமே ஈஸியான கொஸ்டின், எல்லாருமே வந்து கரெக்டா ஆன்சர் பண்ணிருப்பீங்க. அடுத்தது 2009 25/10/2009 கேட்கப்பட்ட வினா. திரவ நிலையில் உள்ள ஒரே ஒரு அலோகம். திரவ நிலையில் உள்ள ஒரே ஒரு அலோகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொட்டாசியம், மெக்னீசியம், பாதரசம், சோடியம். இந்த நாளத்துல எது சரியான விடையை கெஸ் பண்ணிட்டீங்களா? பாதரசம் என்பதுதான் சரியான விடை. எல்லாருமே இது கரெக்டா போட்டிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அடுத்தது முன்னாடி சோடியத்தின் குறியீடு கேட்டிருந்தாங்க. இப்ப என்ன கேக்குறாங்கன்னா பொட்டாசியத்தின் குறியீடு என்ன? பொட்டாசியத்தின் குறியீடு என்ன? P, PT, PO, K. So மூணுமே பி ஸ்டார்ட் ஆகிறதால நீங்க பி ஏதாவது போட்டு போறீங்க, கிடையாது. பொட்டாசியத்தின் குறியீடு எது? ஆப்ஷன் பி கே தான் சரியான விடை. ஸோ கே கெஸ் பண்ண உங்களுடைய ஆன்சர் கரெக்ட். கண்ணாடி எதனால் பாதிக்கப்படுகிறது? கண்ணாடி எந்த அமிலத்தால் பாதிக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. முக்கியமான கொஸ்டின் பாருங்க. HCl, H2SO4, HF, HNO3. கரெக்டான ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. ஆப்ஷன் சி HF என்பதுதான் சரியான விடை. ஹைட்ரோஃப்ளூரிக் ஆசிட் என்பதுதான் சரியான விடை. இதெல்லாம் முக்கியமான கேள்வி. 2-3 முறை இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. அடுத்தது இரும்பு துருப்பிடிப்பதற்கு தேவையானது. இப்பதான் பார்த்தோம். இந்த கேள்வி இதுக்கு முன்னாடியே கேட்டிருந்தாங்க. சோ போன வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இந்த கேள்வி. இப்ப ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க பாருங்க. இரும்பு துருப்பிடிப்பதற்கு தேவையானது எது? ஆக்சிஜனா, நீரா, ஆக்சிஜன் நீரா, இல்ல நைட்ரஜனா? ஆக்சிஜனும் நீரும் ரெண்டுமே வேணும். ஓகேவா? சோ ஆப்ஷன் சி என்பது சரியான விடை. ஆப்ஷன் சி என்பது சரியான விடை. அடுத்தது ரத்தத்தின் pH மதிப்பு எவ்வளவுன்னு கேக்குறாங்க. நம்மளுடைய மனித உடல்ல இருக்கிற ரத்தத்துடைய pH மதிப்பு எவ்வளவு? 9ல இருந்து 10, 9.5ல இருந்து 9.8, 7.3ல இருந்து 7.5, 8.5ல இருந்து 8.9. இந்த நாலு ஆப்ஷன்ல எது சரியான விடை? கரெக்டா கெஸ் பண்ணுங்க. முக்கியமான கேள்வி. 7.3ல இருந்து 7.5 என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்தது மீத்தேனின் மூலக்கூறு வாய்ப்பாடு எது? இப்பதான் பார்த்தோம். மீத்தேனின் மூலக்கூறு வாய்ப்பாடு எது? Option B CH4. So இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா கன்ஃபார்மா ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. சோ நம்ம என்ன தப்பு பண்றோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை படிக்கிறதும் இல்ல, அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் இல்ல, அதை பத்தி பாக்குறதும் இல்ல. ஸோ இந்த அவேர்னஸை கிரியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் இது வரைக்கும் கேட்கப்பட்ட வினாக்களை தொகுத்து உங்களுக்கு டெஸ்ட் மாடல்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க பயப்படவே தேவையில்ல, நாங்க எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் கொடுக்க போறோம். ஸோ நீங்க நம்ம சேனலை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டே இருந்தா மட்டும் போதும். ஓகேங்களா?
அடுத்த கேள்வி 2008 5/10/2008 கேட்கப்பட்ட வினா. லிக்னைட் என்பது என்ன? எரிபொருளா, மருந்தா, வேரா, திரைப்படமா? இப்பதான் சொன்னேன், நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன், அதாவது நெய்வேலி நிலக்கரி சுரங்கம். அப்ப நிலக்கரி என்பது ஒரு எரிபொருள் தானே. அப்ப ஆப்ஷன் ஏ எரிபொருள் என்பது சரியான விடை. யார் யார் எரிபொருளை கரெக்டா கெஸ் பண்ணீங்களோ அவங்களுடைய ஆப்ஷன் தான் கரெக்ட். அடுத்தது பேக்கிங் சோடா என்பது சோடியம் கார்பனேட்டா, சோடியம் பைகார்பனேட்டா, சோடியம் குளோரைடா, சோடியம் ஹைட்ராக்சைடா? கரெக்டா கெஸ் பண்ணுங்க. சரியான ஆன்சர் எது? ஆப்ஷன் பி சோடியம் பைகார்பனேட் தான் பேக்கிங் சோடா அப்படின்ட்டு கூறுவாங்க. ஓகேவா? சோ ஆப்ஷன் பி கெஸ் பண்ணவங்களோட ஆன்சர் கரெக்ட். அடுத்த கேள்வி, சுத்தமான தங்கம் என்பது, இது முன்னாடியே பார்த்துட்டோம், இருந்தாலும் பார்க்கலாம். சுத்தமான தங்கம் என்பது எத்தனை கேரட்? இது repeated questions. So previous year questions எவ்வளவு முக்கியன்றதை தெரிஞ்சுங்க. ஓகேவா? சுத்தமான தங்கம் என்பது 18 கேரட், 14 கேரட், 22 கேரட், 24 கேரட். எவ்வளோ? 24 கேரட். 24 கேரட் என்பது சரியான விடை. அடுத்தது திரவ நிலையில் உள்ள உலோகம். திரவ நிலையில் உள்ள உலோகம் கந்தகம், பாதரசம், குரோமியம், அயோடின். இது மூணாவது முறை கேட்டிருக்காங்க இந்த கேள்வி. ஆல்ரெடியே 2 முறை பார்த்துட்டோம் இந்த கேள்வியை, இப்ப மூணாவது முறை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரியான ஆன்சர் எது? ஆப்ஷன் பி பாதரசம் தான் சரியான விடை. திரவ நிலையில் உள்ள ஒரே உலோகம் எது? பாதரசம். அடுத்த கேள்வி, நெருப்பை அணைக்க உபயோகப்படும் வாயு எது? நெருப்பை அணைக்க உபயோகப்படும் வாயு எது? கரெக்டா கெஸ் பண்ணுங்க ஆன்சர். ஹைட்ரஜனா, கார்பன் டை ஆக்சைடா, ஹீலியமா, ஆக்சிஜனா? எது சரியான விடை? கார்பன் டை ஆக்சைடு என்பது சரியான விடை. கார்பன் டை ஆக்சைடு என்பது சரியான விடை. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம்? இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம்னா தொடர்ச்சியா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். புதுப்பிக்க முடியாத ஆற்றல் மூலம்னா ஒரு காலகட்டத்தில் தீந்துரும். இப்ப இவங்க என்ன கேக்குறாங்க? புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம்னா இந்த உலகம் இருக்கின்ற வரையும் நம்ம என்ன பண்ணலாம்? அதை பயன்படுத்தலாம். நிலக்கரி என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தீந்துரும். பெட்ரோலியம் என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தீந்துரும். இயற்கை வாயு என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தீந்துரும். ஆனா கடல் அலை ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகம் அழியிற வரைக்கும் இருக்கும். இப்ப கடல் அலை ஆற்றல் தான் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம். சோ ஆப்ஷன் சி கெஸ் பண்ணவங்களுடைய ஆன்சர் கரெக்ட். அடுத்த கேள்வி, சரி, 4/5/2008 கேட்கப்பட்ட கேள்வி, பட் எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் 2007 கொடுக்கப்பட்டது. ஓகேங்களா? சோ கேள்வி பாருங்க, தேநீரில் உள்ள அமிலம். இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ், இதுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம் இல்லையா அந்த கொஸ்டின்ஸ். பட் இருந்தாலும் பாருங்க, ஆன்சர் கரெக்டா கெஸ் பண்ணுங்க. தேநீரில் உள்ள அமிலம் எது? சிட்ரிக் அமிலம், லாக்டிக் அமிலம், டானிக் அமிலம், டார்டாரிக் அமிலம்.
ஆன்சர் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆப்ஷன் சி டானிக் அமிலம் என்பதுதான் சரியான விடை. திருப்பியும் ரிப்பீட்டட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. கண்ணாடியை அரிக்கும் தன்மை கொண்ட அமிலம். இதுக்கு முன்னாடி எப்படி கேட்டாங்க? கண்ணாடி எதனால் பாதிக்கப்படுகிறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதே கொஸ்டின் இப்ப மாற்றி கண்ணாடியை அரிக்கும் தன்மை கொண்ட அமிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது? ஹைட்ரோகுளோரிக் அமிலமா, டார்டாரிக் அமிலமா, நைட்ரிக் அமிலமா, ஹைட்ரோபுளோரிக் அமிலமா? ஆப்ஷன் பி ஹைட்ரோபுளோரிக் அமிலம். போன கொஸ்டின்ல HF கொடுத்திருந்தாங்க. போன கொஸ்டின்ல எல்லாமே சிம்பிளா கொடுத்திருந்தாங்க. இந்த கொஸ்டின்ல வேர்டிங்ல கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான். அதே கொஸ்டின் தான் கொஞ்சம் மாத்தி கேட்டிருக்காங்க பாருங்க. ஓகேவா? இப்ப கண்ணாடி அரிக்கும் தன்மை கொண்ட அமிலம் எது? ஹைட்ரோகுளோரிக் அமிலம். அடுத்தது, கீழ்கண்ட தாதுக்களில் அலுமினியம் உற்பத்திக்கு பயன்படாதது எது? சோ கீழ் 4 தாது கொடுத்திருக்கிறாங்க. இந்த 4 தாதுல ஏதோ ஒரு தாது அலுமினியம் உற்பத்திக்கு பயன்படாது, அது எதுன்னு கேட்டிருக்காங்க. கரெக்டான ஆப்ஷன் கெஸ் பண்ணுங்க. ஆப்ஷன் பாருங்க, பாக்சைட், கோரண்டம், மேக்னடைட், கிரையோலைட். இதுல எது அலுமினியம் உற்பத்திக்கு பயன்படாது? சரியான ஆப்ஷன் எது? சரியான ஆன்சர் மேக்னடைட் என்பதுதான் சரியான விடை. மேக்னடைட் என்பதுதான் சரியான விடை. மேக்னடைட் அலுமினியம் உற்பத்திக்கு பயன்படாது. ஓகேவா? அடுத்த கேள்வி, காப்பர் மற்றும் ஜிங்க் கலந்து தயாரிக்கப்படும் உலோக கலவை எது? காப்பரும் ஜிங்கும் கலந்து தயாரிக்கிற உலோக கலவைக்கு பெயர் என்ன? ஆப்ஷன் பித்தளை, டியூராலுமின், வெண்கலம், மேக்னலியம். சரியான விடை எது? ஆப்ஷன் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆப்ஷன் ஏ பித்தளை என்பதுதான் சரியான விடை. கடைசி கேள்வி, இதுவரை கேட்கப்பட்ட வேதியியல் வினாக்கள்ல 48வது கேள்வி, அதாவது கடைசி கேள்வி. அசிட்டோன் கொண்டு தயாரிக்கப்படுவது எது? கண்ணாடியா, சிமெண்டா, ரப்பரா, சோப்பா? கரெக்டா கெஸ் பண்ணுங்க. கடைசி கேள்வி, கரெக்டா கெஸ் பண்ணுங்க. கெஸ் பண்ணிட்டீங்களா? எது ஆன்சர்? ஆப்ஷன் சி ரப்பர் என்பதுதான் சரியான விடை. சோ மொத்தம் உங்களுக்கு 48 வினாக்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதுவரையிலும் கேட்கப்பட்டது 48 வினாக்கள். இப்ப சாலிடா 5 5 கொஸ்டின் உங்களுக்கு வேதியியல்ல இருந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? சோ இந்த 48 கொஸ்டினும் நல்லா பாத்துங்க, மறுபடியும் மறுபடியும் பாருங்க. சோ இதுல நீங்க எவ்வளவு கொஸ்டினுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணிருக்கீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்ல உங்களுடைய மார்க்கை என்டர் பண்ணுங்க. ஓகேங்களா? சோ அப்பதான் உங்களுடைய நீங்க மத்தவங்க கூட கம்பேரிசன் பண்ணி நீங்க எந்த நிலையில இருக்கிறீங்கன்ட்டு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? அடுத்து நான் உயிரியல் வகுப்பு, அதாவது உயிரியல் வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.